கிருஷ்ணரே கிரிக்கெட் ஆடி இருக்காரு. ஈஸ்வரனாகிய கிருஷ்ணன் கையில வந்து கடம்ப மரத்து குச்சியை கையில வச்சு, கடம்ப மரத்துல மஞ்சரின்னு சொல்லுவாங்க, பூந்துணர் இன்ஃப்ளோரசன்ஸ்னு, அதை வந்து பாலா வச்சு இதை வச்சு விளையாடினாராம். கந்துக்க கிரீடான்னு அதுக்கு ஒரு பேரும் கொடுக்குறாங்க. அதை வந்து out of the stadium 6 வேற அடிச்சாராம். யமுனை கரையில விளையாடி அவுட் ஆஃப் the stadium அடிச்சு அந்த பந்து யமுனையில போய் விழத்தான் இவர் உள்ள குதிச்சு காளியன் தலைமையில நாட்டியம் ஆடுறாருன்னு சொல்லி கந்துக்க கிரீடான்னு கிருஷ்ணர் விளையாடி இருக்கார். இல்ல சார், புக்ல ரெஃபரன்ஸ் இருக்கு. இதை பத்தி Ex commentator Ravi சதுர்வேதின்னு cricket in Indian மைத்தாலஜின்னு book எழுதியிருக்காரு.
Fantastic. I think, oh lovely sir, fantastic.
அதுல இதை எழுதியிருக்காரு.
இப்படிதான் சார் அடிக்கடி பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல் தப்பிச்சு ஓடி இங்க வந்துருவா.
என்னையா சொல்றீங்க? கிருஷ்ணர் கிரிக்கெட் விளையாண்டுருக்காரா? ஆனா இது கிருஷ்ணருக்கே தெரியாது. இவங்களா கிருஷ்ணர் வந்து கிரிக்கெட் விளையாட கூட்டிட்டு போயிருப்பாங்க.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
ஆமா, கிருஷ்ணர் வந்து கிரிக்கெட் விளையாண்டாரு, அது தோனி வந்து பின்னாடி கீப்பர் இருந்தாரு.